On behalf of uh, P V R Cinemas, so uh, Waves Film International Limited presents Doctor Aishwarya K. Ganesh presents. So Karthik Venugopal டைரக்ஷன்ல நம்மளுடைய கோவையின் சிங்கம் ஹிப்ஹாப் ஆதி அவர்கள் நடித்து மியூசிக் பண்ண டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆல்பம். ஸோ இந்த பிடி சார் மூவி குரூவை நம்ம வந்து welcome பண்ணிக்கலாம்.
உடன் எங்க ஒளிப்பதிவாளர் மாதேஷ் அவர்களும் இருக்கிறார் எங்களோட. இன்னைக்கு அவரு ஸ்பெஷலா வந்திருக்காரு எங்களுக்காக. அண்ட் வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. தமிழ்நாடு முழுக்க ஒரு பயணமா நேற்று தூத்துக்குடி ஆரம்பிச்சு மதுரை, நைட்டு திருச்சி, நைட்டோட நைட் அப்படியே கிளம்பி வந்து காலைல தான் சேர்ந்தோம். ஸோ வந்து இன்னும் நாங்கள் எல்லாம் தூங்கலை, அதனால தான் பார்க்க கொஞ்சம் ஜாம்பிஸ் மாதிரி இருக்கும். ஆனால் வந்து உள்ளுக்குள்ள பயங்கர எனர்ஜியா இருக்கும் ரெஸ்பான்ஸ்லாம் பார்த்து. அண்டு என்னுடைய சொந்த ஊரான கோவையில வந்து இன்னைக்கு இறங்கி இருப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. இங்க உங்களோட சேர்ந்து நான் படம் பார்க்க போறேன் கொஞ்ச நேரம். ஸோ அதனால அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வருகை தந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றி, நன்றி, நன்றி. கார்த்தி, நீங்க சொன்னாங்க
ஆஹ் அதான் இப்போ ஓவராலாவே எல்லா இடங்களையும் ரெஸ்பான்ஸ் வர்றது சொல்றது விமனுக்கு ரொம்ப பிடிக்குதுங்கிறது தான். விமனுக்கு நடக்கிற ஹராஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்களோட ஆஹ் மனநிலை வந்து எப்படி இருக்கு? இப்போ விமனுக்கு ஒரு ஹராஸ்மெண்ட் நடந்துச்சுன்னா குற்றவாளிக்கு என்ன தண்டனைங்கிறத நம்ம நிறைய பேசிட்டோம். அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய பேசிட்டோம். அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட மனநிலை என்ன, அதுக்கப்புறம் அந்த சமுதாயம் அவங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் அவங்களை எப்படி பாக்குறாங்க, அதனால அந்த பெண்ணுக்கு என்னென்ன மன உளைச்சல்கள்லாம் வருது, அதுல இருந்து அவங்க எப்படி மீண்டு வரலாங்கிறது தான் நம்ம பேசியிருக்கோம். அதை வந்து கொஞ்சம் அஹ், அழகான கதை கோர்வையாகவும் ஒரு கிளைமேக்ஸ் வந்து இப்ப எல்லாம் எக்ஸ்ட்ராடினரி கிளைமேக்ஸ்னு சொல்றாங்க. ஸோ அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படி ஒரு கிளைமேக்ஸாவும் கொடுத்து அதை அழகா
ஒரு சிம்பிளா சொன்னோம்னா ஒரு ஒரு கனகவேலுங்கிற ஒரு பிடி சார், அவன் ஸ்கூல்ல அவன் ஸ்கூல்ல நடக்கிற ஒரு விஷயம், பக்கத்து அதாவது ஒரு குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் பக்கத்துல காலேஜ்ல இருக்கிற ஒரு பெண்ணுக்காக அவன் எப்படி தனக்கு அதை பயந்தாங்கொல்லி அவன். ஸோ அவன் பக்கத்துல ஒரு அநீதி நடக்கும்போது நம்ம ஒவ்வொருத்தர் மாதிரியும் எப்படி ஒரு சாமானியனா இருந்து அவன் எப்படி அதை வந்து தட்டி கேட்கறாங்கிற மாதிரி ஒரு கதைக்களம் அமைத்து ரொம்ப சுவாரஸ்யமா பயங்கர ஜாலியான காமெடி படம் மாதிரி இருக்கும். பட் ரொம்ப சீரியஸான ஒரு மெசேஜை சொல்லக்கூடிய ஒரு படமா இது அமைஞ்சிருக்கு. அண்ட் பெண்கள் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருக்குமான படம், பெண்கள் அதிக அளவுல பாக்குறதுனால அது பெண்களுக்கான படமா மாறிக்கிட்டு இருக்கு. பட் இது எல்லாரும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான படம். நன்றிக்கா, நன்றிக்கா, நன்றி, நன்றி.
எனக்கு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நான் அப்படி எதுவும் சொல்ல முடியாதுங்க. நல்ல நல்ல ஒரு கதையை வந்து நம்ம சுவாரஸ்யமா சொல்ல முடிஞ்சதுன்னா அந்த எல்லா கதைகளுமே ரீச் ஆகுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் ஸோ நான் அப்படிதான் பாக்குறேன். நல்ல கதை அது எப்படி வேணா இருக்கலாம், ஆனா அது சொல்ற விதம் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துருச்சுன்னா, ஏன்னா இது சினிமாங்கிறது வந்து தியேட்டருங்கிறது வந்து ஒரு எல்லாரும் சேர்ந்து படம் பார்க்க என்ஜாய் பண்றதுக்காக வர ஒரு இடம். ஸோ அவங்க வந்து என்டர்டெயின் ஆயிட்டாங்கனாலே அது அவங்களுக்கு பிடிச்சிடுற மாதிரி இருக்கும்னு நான் நம்புறேன். நான்
ஸ்டாரோட படம் தான் ஓடும், சின்ன ஸ்டாரோட படம் ஓடாது.
நான் சின்ன ஸ்டார் தான், இந்த படம் ரொம்ப நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால அது வந்து இப்ப பெரிய ஸ்டார் சின்ன ஸ்டார்லாம் இல்லைண்ணே, யார் நடிச்சாலும் நல்லா இருந்துச்சுன்னா படம் கண்டிப்பா ஓடும் நான் நம்புறேன்.
மக்கள் வந்து கொஞ்சம் நல்லா பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கதை நல்லா இருந்தா, டாக்ஸ் நல்லா இருந்தா எதை பத்தியும் யோசிக்காம ஃபேமிலியா தியேட்டருக்குள்ள வர்றாங்க. ஸோ அந்த வகையில கதையை பொறுத்தும் மக்கள் உள்ள வர்றாங்கிறது சந்தோஷமான விஷயம்.
உதாரணத்துக்கு வந்து லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சக்ஸஸ் ஆன எல்லா படமுமே சின்ன படம் தான். குட் நைட், டாடா, அயோத்தி, போர் தொழில் எல்லாமே சின்ன படம் தான். சித்தா எல்லாமே. ஸோ சின்ன படங்கள் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. மக்கள் வந்து சின்ன படம் பெரிய படம்னு பார்க்கறது இல்ல.
நல்ல படம்னா பாக்குறாங்க.
நல்ல படம், பிடிச்ச படம், அவ்வளோதான். ரசிக்கிற மாதிரி இருந்தால் எல்லா படமும் பார்க்குறாங்க.
இப்போ ஓடிடியில் வர்றதுனால ப்ராப்ளம் ஏதாவது இருக்குங்களா?
ப்ராப்ளம்னு சொல்ல முடியாது. ஓடிடி ஒரு பெரிய ரீச்சை தருது. நான் படம் தியேட்டர்களில் வந்து ஓடி முடித்த பிறகும் மக்கள் வந்து ஒருவேளை அந்த படத்தை மிஸ் பண்ணிட்டா அதை பார்க்கறதுக்கான வாய்ப்பு ஓடிடி கொடுக்குது. அதே சமயத்தில் ஓடிடியில் பார்த்துக்கலாங்கிற மனநிலை கொஞ்சம் இருக்கிறதுனால தேட்டருக்கு வர ஒரு மனப்பான்மையும் கொஞ்சம் குறையுது. அது வந்து குட் ஆர் பேடை இப்போ நம்ம இந்த காலகட்ட இந்த நேரத்தில் நம்ம அதை சொல்லிட முடியாது. இன்னும் சில ஆண்டுகள் போக போக இது என்ன ஆகுங்கிறத நம்ம டிட்டர்மைன் பண்ணலாம்.
இப்போ கோவை மாநகரம் முழுவதும் பல்வேறு தியேட்டர் இருந்தது. இப்பெல்லாம் அது வந்து வணிக வளாகங்களாக மாறிடுச்சு. அந்த மாதிரி மாலில் மட்டும்தான் இப்போ தியேட்டர் இருக்குது. அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து ஒரு ஒரு கோவை நகரம்னு ஒன்று டெவலப் ஆக ஆக அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாற மாற அதுக்கேற்ற மாதிரி மாறிடும்னு அப்படிதான் இதை பார்க்குறோம்.
நான் அவங்க அலறாங்க. அவங்க அவங்க என்ன ஆச்சு அவங்களுக்கு?
என்னம்மா படம் பார்த்துட்டீங்களா? பிடிச்சதா உங்களுக்கு?
கிளைமேக்ஸ்.
ஆ ஆ வேற ஏதாவது கேள்விகள்?
சார் சொல்லுங்க சார்.
அழாதீங்க அழாதீங்க, ஏதோ வரேன் நான், அழாதீங்க, நான் வரேன். அது ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க, நான் ப்ரெஸ் மீட் முடிச்சுட்டு வரேன். நான் சாரிண்ணா.
நீங்க இசையமைக்கிற ஒரு இருபத்தஞ்சாவது படம் இல்லையா சார்?
ஆமாங்கண்ணா.
வாழ்த்துக்கள் சார். ஆனா இளைஞர்களை கவரக்கூடிய பாட்டு உங்க படத்துல இருக்கு. நீங்க மியூசிக் பண்ணுங்க. ஆனா இந்த மாதிரி அந்த பாட்டு ஒன்றும் இல்லையா சார்?
நான் இந்த படம் வந்து இது ஒரு குடும்ப விஷயங்கள் சூழலை வச்சு சொல்கிற படங்கிறனால அதுக்கு என்ன இசை தேவையோ அந்த இசை இருக்கும். பட் இசை பெரிய வரவேற்பு பெற்றுட்டு இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சது போன ஒவ்வொரு படத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இசையமைக்கிறது தான். அப்படிதான் இதை நம்ம பார்க்குறோம்.
கிளைமேக்ஸ்ல ஒரு பாட்டு தான் வருது. அந்த பாட்டுக்கு தான் ஃபுல் கிளாப்ஸ். அதை நம்ம முன்னாடி ரிலீஸ் பண்ணல, இதுக்கப்புறம் தான் ரிலீஸே பண்ண போறோம். ஸோ அந்த கிளைமேக்ஸ் சாங்க்கே பயங்கரமான ரெஸ்பான்ஸ் இருக்கு. ஸோ சாங்கா அந்த இடத்துல ஒரு பெரிய சக்ஸஸ் ஆனதுனால தான்.
படத்துக்கு பாட்டு போடுறது தான் கரெக்டுன்னு நான் நினைக்கிறேண்ணா.
அந்த பாலியல் சீண்டலுக்கு ஆளான பெண் இறந்துருவாங்களா சார் படத்துல?
புரியலங்க,
பாலியல் சீண்டலுக்கு ஆளான பெண் இறந்துருவாங்களா சார் படத்துல?
அது மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க.
அது மாதிரி இருக்குண்ணே.
ம் ம்
அது டைரெக்டாக அப்படி இருக்காதுண்ணே. அதோடைய அது அந்த சமுதாயம் அவங்க மேலே என்ன ப்ரெஷர், அவங்க தாய் தந்தை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி பேசுதுண்ணே.
பார்க்குறது
ஆதினே, உங்களுடைய அடுத்த படம் வந்து நீங்க நினைச்ச மாதிரி உங்க மனசு பிடிச்ச மாதிரி மிகப்பெரிய பட்ஜெட்டா இருக்கும். அதை பத்தி சொல்லுங்களேன்.
நான் அடுத்த படம் வந்து ஆமாண்ணே, நான் இது வரைக்கும் நடித்ததில் பெரிய படமாக அது ப இருக்குண்ணே. பட் இப்போ வந்து பிடி சார் மட்டுமே நான் வந்து, ஏன்னா இவ்வளோ நல்லா போய்கிட்டு இருக்கு படம், எல்லா தேட்டரும் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குங்கிறப்ப நான் வந்து பிடி சார் இந்த அது கண்டிப்பாக இன்னொரு தருணத்தில் இங்கே வந்து உங்களுக்காக கண்டிப்பாக அதை பற்றியும் நான் சொல்கிறேன்னே. பட் இப்போ நம்ம வந்து பிடி சாருங்கிற இதுக்காகனால நான் அந்த மனநிலையில் இருக்கேண்ணே.
முடியுதா?
ஜாலியா பிளே பாய் மாதிரி நடிச்சுட்டு இப்போ
வாத்தியார் கெட்டப் எப்படி ஃபீல் பண்றீங்க? சில்ட்ரன்ஸுக்கு
ஒவ்வொரு படம் கதைக்கேற்ற மாதிரி நடிக்கிறோண்ணே, அவ்வளோதானே. எல்லா படத்தும் கதையில் நம்ம பொருந்திட்டோம்னாலே ஹாப்பினே.
ஓகேண்ணே,
இல்ல உங்களுக்கு இதுல இருந்து வரும்போது இது ஒரு சேஞ்சஸ் இருக்கும்ல. அது ஒரு ஜாலியா ஜோவியலா நடிச்சுட்டு இதுல வந்து ஒரு ஒரு வாத்தியாரா நடிக்கும் போது.
அடுத்த படம் வேற மாதிரி இருக்கும், இதுலேயும் ஜாலியாக இருக்கும். அதான் இந்த கதைக்கு இதானே.
ஆனா சீனியர் நடிகை கூட நடிச்சிருக்கீங்களா பாக்கெட் சார் மாதிரி, அதை எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆமாண்ணே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அத்தனை சீனியர் ஆர்டிஸ்ட் இந்த படத்தில், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க எல்லாரும் கூட நடிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. எங்கள் தயாரிப்பாளர் ஐசரி கணேசன் அவர்களுக்கு தான் இதுக்கு நான் நன்றி சொல்லணும். ஒரு க கதையில் இவ்வளவு ஆர்டிஸ்ட்டை போட்டு அந்த க படத்தை பெருசு பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு என்னோட இந்த நேரத்தில் என்னோட நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்.
thank you. படம் முடிஞ்சிருச்சு.
படம் முடிஞ்சிருச்சு.
படம்.